பெலாரஸோட பிரசிடென்ட் லுகஷென்கோ சமீபத்தில் ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுக்குறாரு. அது என்னன்னா, 100% எங்களுக்கு வந்து சேர வேண்டிய ரஷ்யாவோட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்துருச்சு, கூடிய சீக்கிரம் அதை ஆப்ரேஷனலைஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டால் பெலாரஸோட பார்டரை ஷேர் பண்ணுற 3 NATO countries, Poland, Lithuania, Latvia, இந்த 3 நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லி யூரோப் முழுக்க அரசல் புரசலாக நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரஷ்யன்ஸ் இந்த நியூக்ளியர் வெப்பனை சரியாக சோவியத் யூனியன் விழுந்ததுக்கப்புறமா இப்போ தான் முதல் முறையாக அவங்களோட மண்ணை விட்டு வெளியே நிறுத்துறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் அமெரிக்கன்ஸும் யூரோப்லேயும் சரி உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நாடுகளில் சரி அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை நிறுத்தி வைக்கிறாங்க. இப்போ இந்த 2 நாடுகள், அதாவது ரஷ்யா மற்றும் யூஎஸ், ஒரு நியூக்ளியர் சூப்பர் பவர்ஸ், 2 பேரும் மாறி மாறி மித்த கண்ட்ரிஸும் அணு ஆயுதங்கள் நிறுத்துறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட், அண்ட் அதே சமயம் இந்த கண்ட்ரிஸோட அணு ஆயுதங்களை தங்களோட நாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற அந்தந்த செப்பரேட் கண்ட்ரிஸுக்கும் என்ன பெனிஃபிட் அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த பெலருஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். பெலருஸோட பிரசிடென்ட்டான லூக்கச்சென்கோ 2023 மார்ச் மாதம் தான் முதல் தடவையாக சொன்னார், நாங்கள் ரஷ்யாவோட டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸை எங்களோட நாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு. அதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான ஷாய்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெலருஸுக்கு நாங்கள் இஸ்காண்டர் அப்படின்னு அழைக்கப்படுற பாலிஸ்டிக் மிசைல்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இந்த இஸ்காண்டரால் போத் கன்வென்ஷனல் மற்றும் நியூக்ளியர் வெப்பன்ஸை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அண்ட் அதுக்கப்புறமா ஜூன் மாதம் பெலருஸோட பிரசிடென்ட் என்ன சொல்கிறாரு, முதல் பேட்ச், அதாவது ரஷ்யாவோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னார். அண்ட் இப்போ கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 100% அவங்களுக்கு எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அந்த அணு ஆயுதங்கள் எல்லாமே வந்துருச்சு, கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் ஆப்ரேஷனலைஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு பெலருஸோட பிரசிடென்ட் சொல்கிறாரு. இப்போ இவர் இதை தாண்டி இன்னும் பல தகவல்களை சொல்கிறாரு. அது என்னென்னா, பெலருஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பனோட பவர் ஹிரோஷிமா நாகசாகி மேலே போட்ட அணு உண்டை விட 3 மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா சுமாராக 80 கிலோ டன்லேருந்து 100 கிலோ டன்னுக்குள்ளே தான் இந்த டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸோட பவர் இருக்கும். அண்ட் பெலருஸோட பிரசிடென்ட் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இதை போடக்கூடிய மீடியம், அதாவது நியூக்ளியர் வெப்பன்ஸை நம்ம தூக்கி போடுறதுக்கு சில பிளாட்ஃபார்ம்ஸ் வேணும். அது எதர் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டாக இருக்கலாம், நியூக்ளியர் சம்மரினாக இருக்கலாம், இல்லை இன்டர்கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல்ஸாக இருக்கலாம். ஸோ இந்த பிளாட்ஃபார்மை பெலருஸ் பயன்படுத்த போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்காண்டர் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த short range ballistic missiles and அது கூடவே பெலருஸில் இருக்கிற Su-25 Frogfoot aircrafts, இது எல்லாத்தையும் நியூக்ளியர் வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போய் போடுற மாதிரி மாடிஃபை பண்ண போகிறாங்க ரஷ்யன்ஸ். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பெலருஸோட பிரசிடென்ட் கொடுத்ததுக்கப்புறமா கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறாரு, எங்களுக்கு எதிராக எக்ஸ்டர்னலாக ஏதாவது த்ரெட் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நேட்டோ கண்ட்ரிஸ் எங்களை மிரட்டினாங்க அப்படின்னா அந்த நேட்டோ கண்ட்ரிஸுக்கு எதிராக நாங்கள் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம், மித்தபடி நாங்களாக போய் எந்த கண்ட்ரியையும் தாக்க மாட்டோம் அப்படின்றத பெலரஸோட பிரசிடென்ட் மென்ஷன் பண்ணுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் பெலரஸில் அணு ஆயுதங்களை நிறுத்தி வைக்கிறதன் மூலமாக உக்ரைனில் சப்போஸ் ஒரு வேளை ரஷ்யன்ஸால் முன்னேறவே முடியல, உக்ரைனியன்ஸ் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா உக்ரைனுக்கு எதிராக இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு சொல்லி யூரோப்பில் இருக்கக்கூடிய பல நபர்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ரஷ்யன் பிரசிடென்ட் என்ன சொன்னார், நாங்கள் உக்ரைனில் அணு ஆயுதங்களை பயன்படுத்த போகிறது இல்லை, கன்வென்ஷனல் மெத்தடை பயன்படுத்தி தான் இந்த போரில் சண்டை போடுவோம், ஜெயிக்கவும் செய்வோம் அப்படின்னு சொல்லி புட்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ கிளியர் கட்டாக ஒரு விஷயம் தெரிகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனில் அவங்க அணு ஆயுதங்களை பயன்படுத்த போகிறது இல்லை. இந்த அணு ஆயுதங்களை அவங்க யாருக்கு எதிராக நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா போலண்ட், லாத்வேனியா, லித்வியா இந்த 3 நேட்டோ நாடுகளுக்கு எதிராக தான் நிறுத்தி வைக்கிறாங்க. இந்த 3 நேட்டோ நாடுகளும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பெருக்கவோ இல்லை அந்த இடத்துல பெலரஸையோ இல்லை ரஷ்யாவையோ த்ரெட்டன் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க இல்லையா, அதை டிட்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த அணு ஆயுதங்களை நிறுத்தி வச்சிருக்கிறதா பெலரஸும் சரி ரஷ்யாவும் சரி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், ஏன் இந்த நாடுகள் மித்த கண்ட்ரீஸ்குள்ளே போய் அணு ஆயுதங்களை நிறுத்துது. அண்ட் இன்னொரு விஷயம், அமெரிக்கன்ஸ் இந்த மாதிரி அணு ஆயுதங்களை யூரோப்பில் எந்தெந்த கண்ட்ரீஸில் நிறுத்தி வச்சுருக்காங்க, என்ன மாதிரியான பவர்ஃபுல் பாம்ஸ் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, Americans Belgium, Germany, Italy, Netherlands, Turkey இந்த 5 நாடுகளில் அவங்களோட அணு ஆயுதங்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. B-61 அப்படின்னு அழைக்கப்படுற கிராவிட்டி பாம்பை தான் இந்த நாடுகளில் சமமாக பிரித்து நிறுத்தி வச்சுருக்காங்க. மொத்தமாக சேர்த்து தோராயமாக 100லேருந்து 150 பாம்ஸ் வந்து இப்போ யூரோப்பில் அமெரிக்காவோட ஸ்டாக் பைலேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இந்த பாம்ஸோட பவர் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350 கிலோட்டன், ரஷ்யாவோட பாம்பை விட 3 மடங்கு அதிகம். ஸோ இதை வந்து அமெரிக்க போர் விமானங்களாலேயோ இல்லை ஜெர்மனியில் இருக்கக்கூடிய டொர்னாடோ அப்படின்னு அழைக்கப்படுற போர் விமானத்தாலேயோ மட்டும்தான் போட முடியும். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெலருஸில் இருக்கிற Su-25 modify பண்ணி இந்த பாம்பை போடுற மாதிரி ரஷ்யன்ஸ் உருவாக்குவாங்க. ப்ளஸ் அந்த Su-25 எப்படி ஆப்ரேட் பண்ணுன்ற ட்ரைனிங்கையும் பெலருஸோட அந்த ஏர்ஃபோர்ஸ் அஃபீஷியல்ஸுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இங்கே அமெரிக்கன்ஸ் வந்து அவங்களோட F-16 போர் விமானம், F-35 போர் விமானம், அப்புறம் ஜெர்மனியோட டொர்னாடோ போர் விமானத்துலேருந்து இந்த B-61 பாம்பை போடுறதுக்கு ட்ரைனிங், இன்டகிரேஷன், சர்டிஃபிகேட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் அந்தந்த ஏர்ஃபோர்ஸு, இப்போ ஜெர்மனியில் ஒரு 35 பாம்பு இருக்குது அப்படின்னா ஜெர்மன் ஏர்ஃபோர்ஸோட சோல்ஜர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க எப்படி இந்த பாம்பை போடுறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாத்தையும். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது.
போத் ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி அந்த அணு ஆயுதங்களை யாருக்கு எதிராக பயன்படுத்தணும் அண்ட் எப்போ பயன்படுத்தணுன்ற ஆர்டரை இந்த கண்ட்ரீஸ்க்கு கொடுத்தா மட்டும்தான் இவங்களால் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். என்ன தான் இந்த அணு ஆயுதங்களை போடுறதுக்கு அந்தந்த சொந்த பைலட்ஸ், அதாவது அந்தந்த சொந்த நாட்டோட பைலட்ஸ் இந்த வேலையில் இருந்தாலும் யூஎஸோட பெர்மிஷன் ஆர் ரஷ்யாவோட பெர்மிஷன் பெலருஸுக்கு இருந்தால் மட்டும்தான் அவங்களால இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். இதுதான் இதில் இருக்கிற முக்கியமான விஷயம். அண்ட் இதை தாண்டி ரஷ்யன்ஸ் வந்து இஸ்காண்டர் பலிஸ்டிக் மிசைல்ஸ் நிறுத்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸோட கண்ட்ரோல் வந்து டோட்டலாக ரஷ்யன்ஸ் கிட்ட தான் இருக்கும். எந்த பெலருஸோட சோல்ஜரும் இஸ்காண்டர் மேலே கை வைக்க மாட்டார். ஸோ இந்த இடத்துலையும் ரஷ்யன்ஸ் நினச்சா மட்டும்தான் அவங்களால இந்த மிசைல்ஸை ஏவ முடியுமே தவிர அவங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ பெலருஷியன் பிரசிடென்ட் அவர் ஏற்கனவே சொல்லியிருப்பார் இல்லையா, நாங்கள் எந்த விதமான த்ரெட்டுக்கு எதிராகவும் இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு. அது ஆக்சுவலாக நடக்காது, ஏன்னா ரஷ்யன்ஸோட பெர்மிஷன் வேணும் அவங்களுக்கு. அண்ட் அதே மாதிரி தான் அமெரிக்கன்ஸுக்கும் இந்த போர் விமானங்களை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் வேணும். இந்த பாம்ஸை அமெரிக்கன்ஸால் மட்டும்தான் ஆக்டிவேட் பண்ண முடியும். அண்ட் ரஷ்யன்ஸ் மாதிரி அமெரிக்கன்ஸ் வந்து யூரோப் முழுக்க ஐசிபிஎம்ஸை நிறுத்தலை, இந்த B-61 அப்படின்ற பாம்ஸை மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஆனால் மித்த கண்ட்ரீஸ் கிட்ட ஐசிபிஎம்ஸை கொடுத்து வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் இந்த ப்ரோக்ராமில் சேரப்போகிற சவுத் கொரியாவாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜப்பான்லேயும் யூஎஸ் வந்து அவங்களோட நியூக்ளியர் வெப்பன்ஸை நிறுத்தி வச்சுருந்தாங்க. இது ஒரு பெரிய சீக்ரெட்டாக தான் இருந்துச்சு. 2015க்கு அப்புறமா தான் யூஎஸ் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஆமாம் ஒக்கினோவாவில் நாங்கள் நியூக்ளியர் வெப்பன்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு. ஸோ அமெரிக்கன்ஸும் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்ட்னாலும் சரி, இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கண்ட்ரியில் நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கண்ட்ரியால் இதை யூஸ் பண்ண முடியாது. இன்டர்கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் நிறுத்தி வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐசிபிஎம்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே யூஎஸ் சோல்ஜர்ஸாக மட்டும்தான் இருப்பாங்க, வேறு யாரையுமே உள்ளே விட மாட்டாங்க. ஸோ இந்த கண்ட்ரீஸ் கிட்ட இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை நிறுத்தி வைக்கிறதுனால என்ன ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணு ஆயுதங்களை நிறுத்தி வைக்கிற நாடுக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி மாதிரி கிடைக்கிது. அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஎஸோட எதிரி வந்து சோவியத் யூனியனாக இருந்துச்சு. ஸோ சோவியத் யூனியனுக்கு எதிராக சோவியத் யூனியனுக்கு பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிஸை சுற்றி அணு ஆயுதங்களை நிறுத்தி வச்சுருந்தாங்க அப்படின்னா சோவியத் யூனியனை டிட்டர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அதனால தான் யூஎஸ் என்ன பண்ணுறாங்க, ரஷ்யாவை சுற்றி யூரோப்லேயும் சரி ஏசியாலையும் சரி சில நாடுகளில் அணு ஆயுதங்களை நிறுத்தி வைக்கிறாங்க. எதிரிகளுக்கு எதிராக ஒரு கிரெடிபிளான டிட்டரன்ஸை கொடுக்கறதுக்கு அந்தந்த நாடுகள் அவங்களோட அணு ஆயுதங்களை மித்த நாடுகள் கிட்ட நிறுத்தி வைக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணு ஆயுதங்களை ஏதாவது ஒரு கண்ட்ரி நியூக்ளியர் வெப்பனை டெவலப் பண்ணுற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ட்ரி கிட்ட போய் கொடுத்துருவாங்க. கொடுத்து இங்கே பாரு, உனக்கு தேவை நியூக்ளியர் வெப்பன், நீ வந்து உன் எதிரிக்கிட்டேருந்து உன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த ஆயுதத்தை உருவாக்க போகிற, நீ இதை உருவாக்க வேணாம், அதுக்கு பதிலாக நான் கொடுக்குறேன், ஏன் அணு ஆயுதங்களை நீ வச்சுக்கோ, ஏன் அணு ஆயுதங்கள் இருக்கிறதுனால உன்னோட எதிரி வந்து உன்னை தாக்க மாட்டான், ப்ளஸ் நீயும் வந்து அணு ஆயுதத்தை உருவாக்க மாட்ட, எனக்கு போட்டியாக ஃப்யூச்சரில் யார்கிட்டே அணு ஆயுதம் இருக்காது அப்படின்னு சொல்லி இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது மித்த நாடுகளுக்கு அணு ஆயுதங்கள் கொடுக்கறதுனால. அண்ட் அந்தந்த கண்ட்ரீஸுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட எதிரிகள் அவங்கள தாக்க மாட்டாங்க, யூஎஸோட அணு ஆயுதமோ இல்லை ரஷ்யாவோட அணு ஆயுதமோ அவங்கக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா. ஸோ இப்படி ரெண்டு பேருக்குமே ஒரு வின் வின்னான சுச்சுவேஷன் தான் சொல்லணும் இந்த அணு ஆயுதங்களை மித்த கண்ட்ரிஸ் கிட்ட நிறுத்துறதுனால. ஆனால் நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ரஷ்யாவோட அணு ஆயுதங்கள் மித்த நாடுகிட்ட இருந்தாலும் சரி, யூஎஸோட அணு ஆயுதங்கள் மித்த நாடுகிட்ட இருந்தாலும் சரி, இந்த அணு ஆயுதங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்ட்ரிஸால் அந்த அணு ஆயுதங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அண்ட் அதே சமயம் யூஎஸ் நினச்சாங்க அப்படின்னா அண்ட் ரஷ்யா நினச்சாங்க அப்படின்னா இந்த நாடுகள் கிட்ட பெர்மிஷன் வாங்காமலேயே ஆர் இவங்கக்கிட்ட ஆத்தரைசேஷன் கேட்காமலேயே அவங்கவுங்களோட எதிரிகளுக்கு எதிராக அந்த குறிப்பிட்ட நாட்டில் இருக்கிற அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யா நினச்சாங்க அப்படின்னா பெலரஸ் கிட்ட பெருசாக எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காம பெலரஸில் இருக்கிற இஸ்காண்டர் மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியும் அவங்களோட எதிரிகளுக்கு எதிராக. அண்ட் அதே மாதிரி அமெரிக்கன்ஸும் யூரோப் மற்றும் ஏஷியாவில் இருக்கக்கூடிய அவங்களோட அணு ஆயுதங்களை அந்தந்த நாட்டோட கன்சென்ட் இல்லாமலேயே அவங்களோட எதிரிக்கு எதிராக லான்ச் பண்ண முடியும். ஆனால் அந்த அணு ஆயுதங்கள் வச்சிருக்க நாடுகள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவோட கன்சென்ட் இல்லாமல் இந்த அணு ஆயுதங்களை லான்ச் பண்ண முடியாது. ஸோ இதுதான் இந்த நியூக்ளியர் டீலு. அண்ட் அமெரிக்கன்ஸ் இதை கூப்பிட்ற டேர்ம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் அம்ப்ரலா. அதுபடி நேட்டோ கண்ட்ரீஸில் சில நாடுகள் கிட்ட இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கும். அண்ட் அமெரிக்காவோட ஆலைஸ் கிட்டேயும் இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கும். அண்ட் ரஷ்யன்ஸ் வந்து இதுக்கு இன்னும் டேர்ம் வைக்கலை, இப்போ தான் பெலரஸில் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து போக போக எத்தனை நாடுகள் ரஷ்யாவோட நியூக்ளியர் அம்ப்ரலா கீழே வரும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.